Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சோள மாவில் வந்து புட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மைஸ் ஃப்ளார்னு சொல்லுவாங்க. இது வந்து சோல் மஞ்சள் கலர் சோள மாவு அதில் எடுத்திருக்கேன். இப்போ அது வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு கால் கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன். இப்போ இது உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடையோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இது ஒரு கப்புக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு கப்பு கிட்ட வந்து நான் தேங்காய் பூ துருவல் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து நான் வந்து ஒரு கிளாஸில் வார்ம் வாட்டர் வச்சுருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு, கொஞ்சமாக ஒரு பிஞ்சு தான் போட போகிறோம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா maize flour இருக்குது. நான் இந்த அளவுக்கு தான் உப்பு சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து வார்ம் வாட்டர். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் உள்ள சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குங்கிறனால நான் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். நம்ம புட்டுக்கு எப்படி வந்து பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். இது போதும்னு நினைக்கிறேன். நான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஹாஃப் கிளாஸ் கிட்ட ஊற்றிருக்கேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிலாம் மாவு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ மாவு எடுத்து இந்த மாதிரி இப்படி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிக்கணும், உதுத்திங்கன்னா இந்த மாதிரி உதிரணும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிளாஸ் வாட்டர் வந்து வார்ம் வாட்டர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தாங்க, எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறைய சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் புட்டுக்கு வந்து. ஸோ இந்த மாதிரி ஒரு லேயர் சேர்த்ததுக்கு அடுத்து அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாவு சேர்த்துக்கலாம். எதுக்காக நான் அப்படி சேர்க்குறேன்னா, ஈவனாக எல்லா இதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் பூ வந்து இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சுட ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த புட்டை வந்து நம்ம உள்ளே அவிய வைக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். இது வெந்ததுக்கு அடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் கலர் வந்து கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும். நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா தேங்காய் பூவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா புட்டோடையும் மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நிறைய தேங்காய் பூ இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க சுகரை இந்த சூடோடே போட்டிங்கன்னா நல்லா வந்து கோட் ஆகிடும். உங்களுக்கு வந்து இனிப்பு பத்தலைன்னா, இது நான் நார்மல் இனிப்பு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இந்த இதில் வந்து நீங்கள் இப்போ நான் சுகர் சேர்த்ததுக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் கூட சேர்க்கலாம், வெல்லம் சேர்க்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எனக்கு இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது. இதை நீங்கள் வந்து அப்படியே சர்வ் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் புட்டு மாதிரி இப்படி பிடிச்சு கூட இந்த மாதிரி உருண்டையாக கொலக்கட்டை மாதிரி இப்படி கொடுத்தாலும் பசங்க அழகாக சாப்பிடுவாங்க. ஸோ எல்லாம் இந்த மாதிரி பவுலில் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப டேஸ்டியான புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரியும் சர்வ் பண்ணலாம், இந்த மாதிரி பவுல்லையும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சும் கொடுத்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சோள மாவு புட்டு வந்து. இது எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை வந்து எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.